இப்பொழுது நீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது, ஹீட் கெப்பாசிட்டி என்று நாம் செய்முறையில் பார்க்க போகிறோம். இப்பொழுது நான் சூரியனை இப்பொழுது நான் இப்பொழுது இக்னைட் செய்கிறேன். சூரியன் இப்பொழுது ரெடி. இப்பொழுது கடலால் சூழப்பட்ட இந்த பூமி, இந்த பூமியிலே எழுபத்தைந்து சதவீதம் நீராக இருக்கிறது. இந்த சூரியனுடைய வெப்பத்தை இந்த கடல் தான் தாங்கிக் கொள்ளுகிறது. எல்லா வெப்பத்தையும் எடுத்துக் கொள்ளுகிறது. இந்த செய்முறையில் நாம் பார்ப்போமா, இந்த பலூன் வெடிக்குமா வெடிக்காதா என்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த பலூன் வெடிக்கவில்லை. இதிலிருந்து நமக்கு தெரிகிறது எவ்வளவு தூரம் கடல் சூரிய வெப்பத்தை எடுத்து கொள்ளுகிறது. அதனால்தான் இந்த பூமியில் இருபத்தெட்டு பெர்சன்ட், இருபத்தி மூ இருபத்தி மூணு டிகிரி, இருபத்தெட்டு டிகிரி, முப்பத்தி மூணு டிகிரி ஒரே சீரளவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நீர் இல்லை என்றால் இந்த பூமியில் நாம் வாழ முடியாது. எல்லா வெப்பத்தையும் எடுத்துக்கொண்டு இந்த பூமியில் வாழ்வதற்கு தேவையான ஒரு அட்மாஸ்பியர், என்வாயன்மெண்ட், சுற்றுச்சூழலை கடல் தான் உருவாக்குகின்றது.